رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எவர்கள் பாவம் செய்யும் சமூகத்தாராகவே இருந்தார்கள்? இதுக்கான ஆன்சர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தார். நம் தலைவிதியையே மாற்றக்கூடிய அமல் ஒன்று இருக்குன்னா அது நாம் கேட்கும் துவாக்கள். முறையாக சரியாக நம்பிக்கையுடன் நாம் கேட்கும் துவாவின் மூலம் நம் வாழ்க்கை மிக நல்ல முறையில் மாறும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி நாம் கேட்கும் துவாக்களில் சிறந்தது அரஃபா நாளின் துவாவாகும். துல்ஹஜ் மாதத்தின் ஒன்பதாம் நாள். இந்த நாளில் நாம் கேட்கும் ஒவ்வொரு துவாக்களும் அல்லாஹ் பதிலளிக்கிறான். நீங்கள் வருடம் முழுக்க எவ்வளவு துவா கேட்டும் சில துவாக்கள் நிறைவேறாமல் தள்ளி போகலாம். அந்த துவாக்கள் எல்லாம் இந்த ஒரு நாளில் நிறைவேறும். சரியான நேரத்தில் சரியான முறைப்படி சிறப்பான துவாக்களை கொண்டு நாம் துவா செய்யும் போது இந்த நாள் நம் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத நாளாக இருக்கும், மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். எப்படி துவா செய்தால் இந்த நாளில் நம் துவாக்கள் நிறைவேறும்? எந்த நேரத்தில் துவா செய்தால் நம் வாழ்க்கையே மிக சிறப்பாக மாற்றக்கூடிய நாளாக இந்த நாள் மாறும்? இந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும்? இதை பற்றி இன்னைக்கு நாம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல ஒரு டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு சந்தேகம், அரஃபா நாள் என்பது அங்கு மக்காவில் அரஃபா மைதானத்தில் ஹாஜிகள் ஒன்று கூடும் நாள். அப்படி இருக்கும்போது சவுதியில் அரஃபா நாளாக இருக்கும்போது இந்தியாவில் இருக்கும் நமக்கு பிறை எட்டாக தான் இருக்கும். நமக்கு அரஃபா நாளாக இருக்கும்போது அங்கு பெருநாள். எப்படி நாம் அரஃபா நோன்பு வைப்பது என்ற சந்தேகம் இருக்கும். அரஃபா நாள் என்பது துல்ஹஜ் பிறை ஒன்பது. பிறை ஒன்பதாக இருப்பதால் தான் அங்கு ஹாஜிகள் ஒன்று கூடுகின்றனர். நமக்கு எப்ப பிறை ஒன்பதோ அன்றுதான் அரஃபா நாள். நாட்டுக்கு நாடு பிறை வித்தியாசப்படும். பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பை விடுங்கள், பெருநாளை கொண்டாடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால நம் நாட்டில் பிறை பார்த்த நாள் முதல் கணக்கில் வைத்து பிறை ஒன்பது எப்போது வருகிறதோ அன்றுதான் அரஃபா நாள். மேலும் அன்று நோன்பு வைப்பது சுன்னா. நாம் வைக்கக்கூடிய இந்த நோன்பு சென்ற ஆண்டு மற்றும் வரக்கூடிய ஆண்டின் நாம் செய்த செய்யக்கூடிய பாவத்திற்கு பரிகாரமாக அமையும். அதனால இந்த நோன்பை உடல் ஆரோக்கியம் உள்ளவர்கள் அவசியம் வைங்க.
ஹாஜிகளுக்கு இந்த நோன்பு கிடையாது. ஹஜ் செய்யாதவர்கள் நோன்பை வைக்கலாம். இந்த நாளில் அதிகமாக நாம் துவா செய்ய வேண்டும். இந்த நாளுக்கென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவா ஒன்று உள்ளது. அதை போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க ஒரு முறை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த துவாவை அரஃபா நாள் முழுவதும் ஓதுற மாதிரி பார்த்துக்கோங்க. கூடுதலாக உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்கலாம். தமிழ்லையும் கேட்கலாம். குர்ஆன் மற்றும் ஹதீஸ்ல இருக்கிற சிறப்பான துவாக்களை ஓதி கேட்கலாம். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربي إني لما أنزلت إلي من خير فقير. இந்த மாதிரி சிறப்பான திக்ருகள் துவாக்கள் ஒரு நூறு முறை ஓதலாம். அதைவிட அதிகமாகவும் ஓதலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதலாம். இப்போ நான் சொன்ன இந்த எல்லா துவாக்களையும் இந்த நாள் முழுக்க ஓதுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓத டைம் இல்லைன்னா அசர் டு மஹ்ரிப் இந்த நேரத்தில் ஓதுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த நேரம் மிக சிறப்பான நேரம். இன்னைக்கு ஒரு நாள் இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி, இதை எல்லாம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு துவா கேட்குறதுக்கு சொல்லி உட்காருங்க. உது செஞ்சு உதுவுக்கு பின் ஓதக்கூடிய துவாவை மறக்காம ஓதி கிப்லாவை முன்னோக்கி அமைதியாக உட்காருங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மொபைல் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைங்க. உங்களை சுற்றி எந்த கம்யூனிகேஷனும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் துவா செய்கிறீங்க, உங்களை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த ஒரே கம்யூனிகேஷன் தான் இருக்கணும். வேற எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. வீட்டில் பசங்க இருந்தால் அவங்க கிட்ட சில திக்ருகளை சொல்லி கொடுத்து, அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்து இந்த திக்கரை இத்தனை முறை சொல்லணும் சொல்லி அவர்களுக்கும் ஒரு வேலை கொடுங்க. உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாங்க. வீட்டில் வேலை இருந்தால் எல்லாத்தையும் சீக்கிரமாக முடிச்சு உட்காருங்க. ஆண்களாக இருந்தால் அசர் தொலை பள்ளிக்கு போவீங்களே, அப்படியே பள்ளியில் உட்கார்ந்து துவா செய்யுங்க. மக்ரிப் வரை வெயிட் பண்ணி துவா செஞ்சு பிறகு தொழுதுட்டு வாங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இந்த நாளை இந்த நேரத்தை நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். அதிசயம் அற்புதம்னு சொல்வாங்கள்ல, அது எல்லாம் இந்த நாளில் இந்த நேரத்தில் நீங்கள் கேட்குற துவாக்கள் மூலம் உங்கள் வாழ்க்கையில் லைவாக நடக்கும்.
இது உண்மை. நான் சொன்ன முறையில் துவா செஞ்சு பாருங்க, அனுபவபூர்வமாக உணர்வீங்க. உங்களுக்கு என்ன எல்லாம் தேவையோ அதை எல்லாம் கேளுங்க. ஒவ்வொரு தேவையையும் மூன்று முறை கேளுங்க. நான் முதல்ல சொன்ன துவாக்களை நூறு முறை சொல்லி பிறகு உங்கள் தேவைகளை கேளுங்க. ஃபஸ்ட்டே ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை எல்லாம் எழுதி வச்சு கேளுங்க. ஏன்னா துவா கேட்கும்போது சில தேவைகளை நாம் கேட்க மறந்துடுவோம். ஷைத்தான் மறக்கடித்து விடுவான். அது நடக்காமல் இருக்க எழுதி வச்சுக்கோங்க. பிறகு ஒவ்வொரு தேவைகளை கேளுங்க. அழுது கேளுங்க, சஜ்தால கேளுங்க. நம்மை படைத்த அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான், கேட்டு கொண்டிருக்கின்றான் என்பதை உணர்ந்து பயபக்தியுடன் கேளுங்க. என் துவா கபுல் ஆகும் சொல்லி நம்பிக்கையுடன் கேளுங்க. நோன்பு திறக்கும் நேரம் வரை கேளுங்க. நீங்கள் கேட்பது ஹலாலாக இருக்கும் பட்சத்தில், உங்களுக்கு நலவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கேட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு தருவான். இன்பம் துன்பம் இரண்டும் நிரந்தரம் இல்லை, இரண்டுக்கும் ஒரு எல்லை உண்டு. குறிப்பிட்ட ஒரு நாளில் ஒரு நேரத்தில் அல்லாஹ் உங்கள் சோதனைகளை நீக்கி வெற்றியை தர நேரம் குறித்து வைத்திருப்பான். இன்று நீங்கள் கேட்கும் இந்த துவாவால் அந்த நாள் அந்த நேரம் இன்றாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ரமதான் மாதத்தில் நோன்பு எப்படி சிறப்பு பெறுகிறதோ, ஹஜ் மாதத்தில் ஹஜ்ஜு குர்பானி எப்படி சிறப்பு பெறுகிறதோ, தஹஜுத் நேரத்தில் தொழுகை எப்படி சிறப்பு பெறுகிறதோ, அதே போல் அரஃபா நாளில் துவா என்னும் வணக்கம் சிறப்பு பெறுகிறது. துவாவிற்கான நாள் இது. அதனால் இந்த நாள் முழுக்க நாம் துவாவிற்காக அதிகமாக செலவிட வேண்டும். குறிப்பாக அசர் டு மஹ்ரிப் முழுக்க முழுக்க துவாவிற்காக மட்டுமே நமது நேரம் இருக்க வேண்டும். இந்த முறையில் நீங்கள் துவா கேட்டால் ஒரு நாளில் உங்கள் வாழ்க்கை மாறும் இன்ஷா அல்லாஹ். இந்த நாளை வீணாக்காமல் அதிகமாக துவா செய்யுங்க. மறக்காம என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை ஆண்டுகள் அவருடைய சமூகத்தினரின் மத்தியில் தங்கியிருந்ததாக அல்லாஹ் கூறுகிறான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.